அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போற பதிவு பன்னிரண்டு ராசிகளில் கேது எந்த இடத்தில் இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்தலங்களை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்வது பற்றிய ஒரு பதிவினை தான் பார்க்க போறோம். இது முழுக்க முழுக்க ஐயா சித்த சிவதாசன் அவர்கள் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. கேதுக்கு இரண்டு வகையான வழிபாடுகள் உண்டு. ஒன்று சித்தர் வழிபாடு. கேது இருக்கும் இடத்திற்கேற்ற அந்த ஜியோகிராபியில இருக்கிற ஒரு தமிழ்நாட்டை பன்னிரெண்டாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். சித்தயோகி சிவதாசன் ஐயா புத்தகத்திலேயே என்கேபி மெத்தட்னு தனியாவே கொடுத்திருக்காரு. அவரோட முறை அவர் வந்து காரகத்துவத்தை வைத்து தேர்ந்தெடுக்கிறார். நல்ல வசந்த ஐயா அவர்கள் வந்து பெயரை வைத்து தேர்ந்தெடுக்கிறார். எது கரெக்ட் எது தப்புன்னு எனக்கு டிசைட் பண்ற அளவுக்கு எனக்கு தெரியல. பட் இரண்டுமே என்னை பொறுத்தவரை சரியாக வரும், நூறு சதவீதம் சரியாக வரும். ரெண்டு பேருமே பெரிய மகான்கள். இரண்டு பேருமே ஜோதிடத்திற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். அவர்கள் சொல்றதுல அதுக்கு மேல கருத்து சொல்றதுன்றது நடக்காத விஷயம். ஸோ கேது வந்து மேஷராசியில் இருந்தால் திருமுருகன் பூண்டி கூப்பிடு விநாயகரை வழிபாடு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. ரிஷபராசியில் இருந்தால், கேது ரிஷபராசியில் இருந்தால் காஞ்சிபுரம் விகட சக்கர விநாயகர். இது விகட சக்கர விநாயகர்ன்றது ஏகாம்பரேஸ்வரர் கோயிலே இருக்கிற ஒரு மெயினான பிள்ளையார். அவரை வழிபாடு செய்தால் விகட சக்கர விநாயகரை வழிபாடு செய்ய சொல்லியிருக்காங்க. மிதுனத்தில் சிதம்பரம் திருமுறை காட்டிய விநாயகர். சிதம்ப சிதம்பரத்துல நம்ம சோழர்கள் வந்து திருமுறைகளை தேடி வரும்போது இந்த விநாயகர் வந்து காண்ட காண்பித்ததாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. திருமுறை காட்டிய விநாயகர். கடகராசியில் இருக்கிறப்ப சீர்காழி ஆபத்து காத்த விநாயகர். சீர்காழி பிரளய காலத்துல பிரளய விநாயகர்னு சொல்லுவாங்க, ஆபத்து காத்த விநாயகர்னு சொல்லுவாங்க. ஸோ சீர்காழியில இருக்க விநாயகர் வழிபாட சொல்லி சித்தயோகி சிவதாசன் சொல்லியிருக்காரு. சிம்மம் திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் சொல்லியிருக்காரு. கன்னி வந்து திருக்கருகாவூர் கற்பக விநாயகர் சொல்லியிருக்காரு. துலாம் திருநள்ளாறு சொர்ண விநாயகர் சொல்லியிருக்காரு. துலாம் வந்து சனி பகவான் உச்சமுடையதுனால எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். விருச்சிகம் நாகப்பட்டினம் நாகாவரண பிள்ளையார். ஓகே, நாகப்பட்டினம் நாகாவரண பிள்ளையார் எடுத்திருக்காரு. தனுசு வந்து திருவிழி திருவிழிமலை படிக்காசு விநாயகர். தனுசு ராசியில கேது இருக்கிறப்ப திருவிழிமலை படிக்காசு விநாயகரை வழிபாடு செய்தல் மிகவும் நன்மை தரும். அடுத்ததாக மகர ராசி குமாரவயலூர் பொய்யாமொழி கணபதி. குமாரவயலூர் அப்படின்ற ஸ்தலத்துல இருக்கக்கூடிய பொய்யாமொழி கணபதி. கும்பம் திருக்குழந்தை குடந்தை கீழ்கோட்டை கங்கை கணபதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. கும்பத்துல கேது இருக்கிறப்ப. மீனம் வந்து திருப்பரம்புயம் பிரளயங்காத்த விநாயகர், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். ஸோ இந்த மாதிரி இந்த கேது பன்னிரெண்டு ஸ்தலங்கள்ல இருக்கிறப்ப இந்த ஸ்தலங்களை தேர்ந்தெடுத்து நாம் வழிபாடு செய்யும் போது நம் கேதுவால் ஏற்படும் தோஷங்களிலிருந்து விடுதலை பெற முடியும். இது போல பல வித்தியாசமான பதிவுகள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வரும். Stay to us. Thank you. Subscribe பண்ணுங்க.